வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் நடவடிக்கைகளின் பின்புலத்தில் ராஜபக்சக்கள், சுமந்திரன் குற்றச்சாட்டு. எழுத்தாளர் தீபச்செல்வனிடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணை. ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளரை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆதரிக்காது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு தமிழ் மக்களுக்கு என தனி வேட்பாளர் தேவையில்லை, செந்தில் தொண்டமான் தெரிவிப்பு. குடிபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்தால் ஐயாயிரம் ரூபாய் சன்மானம். அதிரடிப்படை அதிகாரி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய பதினேழு வயது மாணவன். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் நடவடிக்கைகளின் பின்புலத்தில் ராஜபக்சர்கள் இருக்கிறார்களா என சந்தேகம் ஏற்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவ்வாறு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு புலிகள் வந்து விட்டார்கள் என்று புரளியை கிளப்புவார்கள், அதன் மூலமாக அரசியல் லாபம் ஈட்டுவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறிப்பாக தற்போதைய சூழலில் அரசியல் ரீதியாக தோற்று போயிருக்கின்ற ராஜபக்சகளுக்கு தமிழ் பொது வேட்பாளர் விடயம் உயிரூட்டும் ஒரு செயலாக கூட மாறுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. ராஜபக்சக்கள் கடந்த காலத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தினை தங்களுடைய தேர்தல் வெற்றிக்கானதொரு யுக்தியாக கையாண்டனர். அதற்காக தமிழர்கள் தரப்பிலிருந்தே ஒருவரை களமிறக்கியும் உள்ளார்கள். அவ்வாறு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு புலிகள் வந்து விட்டார்கள் என்று புரளியை கிளப்புவார்கள், அதன் மூலமாக அரசியல் லாபம் ஈட்டுவார்கள் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். எழுத்தாளர் தீபச்செல்வனிடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் நேற்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். புத்தக வெளியீட்டு நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்தமைக்காக தமிழ்த் தேசிய கலை இலக்கிய பேரவையின் தலைவரான தீபச்செல்வனிடம் இவ்வாறு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எழுத்தாளர் நாவண்ணா ஜோகேந்திரநாதனின் முப்பத்தி நான்கு நாட்களில் நீந்தி கடந்த நெருப்பாறு என்ற புத்தகம் எழுத்தாளர் தீபச்செல்வன் தலைமையில் அண்மையில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இந்த புத்தக வெளியீடு தொடர்பாக நேற்று விசாரணை இடம்பெற்றது என்று தீபச்செல்வன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வேட்பாளரை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆதரிக்காது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐ ஸ்ரீ ரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமது கட்சியின் ஆதரவு எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மற்ற கட்சியை நாங்கள் இந்த இந்த தேர்தலில் நாங்கள் ஆதரிக்கிறதாக எங்களுடைய நிலைப்பாட்டில் முடிவில்லை. நாங்கள் அறிவிக்க மாட்டோம், ஆதரிக்க மாட்டோம்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு தமிழ் மக்களுக்கு என தனி வேட்பாளர் தேவையில்லை என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க நடவடிக்கை எடுக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் இதனை தெரிவித்துள்ளார். குடிபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை கைது செய்யும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு சன்மானம் வழங்கப்பட உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கபுகொட தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்படும் உத்தியோகத்தர்களுக்கு நிதி ரீதியான சன்மானம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதி ஒருவரை கைது செய்யும் போலீஸ் உத்தியோகத்தருக்கு ஐயாயிரம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல் ஒன்றுக்கு தயாராகிக் கொண்டிருந்த நபர்களை கைது செய்ய முயன்ற விசேட அதிரடிப்படை அதிகாரி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முயன்ற பதினேழு வயது இளைஞர் ஒருவர் மன்னாரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது மன்னார் பெரிய கரிசல் பிரதேசத்தில் கடந்த பத்தாம் திகதி மாலை நடைபெற்றுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபரிடமிருந்து மூன்று கூரிய வாள்கள், கூரிய கத்திகள் மற்றும் ஐநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட பதினேழு வயதுடைய இளைஞன் பாடசாலை செல்லும் மாணவன் எனவும் தெரிய வந்துள்ளது. இரண்டு பிள்ளை தந்தை நீர்ப்பாசன வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய பரந்தன் பகுதியில் நீர்ப்பாசன வாய்க்காலில் இவ்வாறு குறித்த நபர் அடையாளம் காணப்பட்ட நிலையில் போலீசாரால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி ஆனை விழுந்தான் பகுதியைச் சேர்ந்த பெனடிட் பெனிக்ஸ் நிமலன் எனும் முப்பத்தி ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையம் உட்பட நாட்டிலுள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் குடிவரவு அதிகாரிகள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டிலுள்ள அனைத்து விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் இருபத்தி நான்கு மணித்தியால தொழிற்சங்க எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை குடிவரவு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டில் அதிகளவான குடிவரவு மற்றும் குடியகல்வு செயற்பாடுகள் இடம்பெறும் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடமைகளை நிறைவேற்ற போதுமான பணியாளர்கள் இல்லையெனினும் நாட்டின் நன்மை கருதி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் குடிவரவு அதிகாரிகள் பணியாற்றுவதாக இலங்கை குடிவரவு அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானங்களை அமைப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் குறித்து கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் துறைசார் அதிகாரிகளும் இன்று காலை குறித்த பகுதிகளுக்கு நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர்.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியை அண்டிய நிலப்பரப்பில் சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மற்றும் உதைப்பந்தாட்ட மைதானத்தை அமைப்பதற்கான திட்ட முன்மொழிவை நகர அபிவிருத்தி அதிகார சபை முன்வைத்துள்ளது. இந்நிலையில் அதற்கான அனுமதியை கோரி யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு திட்ட முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளது. குறித்த பகுதியில் விவசாய நிலங்கள் மற்றும் மழைநீர் வழிந்தோடும் வழிகள் இருப்பதால் அப்பகுதியில் மைதானங்களை அமைப்பதில் உள்ள சாதக பாதகங்கள் குறித்து ஆராயப்பட வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் செம்மணி பகுதிக்கு களவிஜயம் மேற்கொண்ட கடத்தொழில் அமைச்சர் அங்குள்ள நிலைமைகளை அவதானித்ததுடன் விவசாயம் மற்றும் நீர் வழிந்தோடும் பொறிமுறையை உள்ளங்க உள்ளடங்கியதான தீர்வுகள் தொடர்பில் ஆராய்ந்து காணொலி வடிவிலான திட்டவரவை தனக்கு தருமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடையுத்தரவை பயன்படுத்தி சிலர் அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டு ஜனாதிபதி ரணிலை வெற்றி பெற செய்வதற்கு முயற்சிக்கின்றனர் என்று சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வர்த்தக தலைநகரான மும்பைக்கும் கொழும்புக்கும் இடையே நேரடி விமான சேவையை இண்டிகோ விமான நிறுவனம் ஆரம்பிக்க உள்ளது. அந்த வகையில் இண்டிகோவின் முதலாவது விமானம் இன்று முற்பகல் நாட்டை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புலம்பெயர் தமிழர்களை சந்திக்க உள்ளதாக உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் கொள்கை பரப்பு தலைவி ஜி வி தங்கராஜா தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக லண்டன், பாரிஸ் நகரைச் சேர்ந்த மக்களை சந்திக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் செயற்பட்டு வரும் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகம் முதற்தடவையாக புலம்பெயர் தமிழர்களையும் உள்வாங்க திட்டமிட்டுள்ளது. நாட்டில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை ஸ்தாபிக்கும் பணிகள் அரசாங்கத்தினால் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விஜயம் மேற்கொண்டு பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகளை நடத்தியிருந்தனர். வடக்கு கிழக்கில் உள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள், போர் விதவைகள், முன்னாள் போராளிகள் உள்ளடங்கலாக போரினால் நேரடியாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் பற்றிய தகவல்கள் திரட்டப்படுகின்றன. இந்நிலையில் அடுத்த வாரம் லண்டன் மற்றும் பாரிஸ் நகரங்களில் வாழும் இலங்கையர்களிடம் தகவல்கள் திரட்டப்படவுள்ளன. இந்த சந்திப்புகளில் தமிழ், சிங்கள, முஸ்லீம் என மூவினங்களைச் சேர்ந்த இலங்கையர்களும் உள்வாங்கப்பட உள்ளனர்.